வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் மீது மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா? அது நம்ம போக போகத்தான் பார்க்க முடியும். ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பல நட்சத்திரங்கள் கட்சியை தொடங்கி சினிமா பிரபலங்கள் எம்ஜிஆர் முதற்கொண்டு அதன் தொடர்ந்து விஜயகாந்த் அவர்கள், தற்போது விஜய் அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய காலகட்டத்தில் கட்சியை அதிமுகவை தொடங்கிய பொழுது, அவருடைய அரசியல் பயணம் தொடர்ந்த பொழுது பல நெருக்கடிகள், பல சிக்கல்கள், பல சவால்களை சந்தித்து தான் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக அப்படிங்கிற மாபெரும் இயக்கத்தை உருவாக்கி இன்று மிகப்பெரிய அளவில் இருக்கு. அதனைத் தொடர்ந்து ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவை வழிநடத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து விஜயகாந்த் அவர்கள் தேமுதிகவை தொடர்ந்து தொடங்கி அதை வெற்றிகரமாக நடத்தி சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக அந்தஸ்தை பெற்று விஜயகாந்த் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக வலம் வந்தார். அவருக்கும் பல நெருக்கடிகள், பல சிக்கல்கள், பல தொந்தரவுகள்லாம் கொடுத்தாங்க. அரசியல் ரீதியாக, கட்சி ரீதியாக பல பிரச்சனைகள் இருந்தது. இப்படி எம்ஜிஆரை தொடர்ந்து விஜயகாந்தை தொடர்ந்து இன்று விஜய் அவர்களுக்கும் பல நெருக்கடிகள், கட்சி சார்ந்து, அரசியல் சார்ந்து, அரசியல் அழுத்தம் சார்ந்த பல நெருக்கடிகள் விஜயும் தற்போது சந்தித்துக் கொண்டிருக்கிறார். இப்போ மக்களுக்கு என்ன கேள்வி அப்படின்னா, தொண்டர்கள் என விஜயனுடைய ரசிகர்கள் தொண்டர்களாக மாறியிருக்கிறார்கள். பொதுமக்களாக இருக்கக்கூடிய நியூட்ரலாக பொது மக்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன இப்போ ஒரு கேள்வினா, ஆமாங்க கட்சி புதுசு புதுசாக தொடங்குறாங்க, தொடங்கி நான் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துகிறேன், மிகப்பெரிய ஒரு மக்கள் நலன் சார்ந்து மக்களுக்கான ஒரு நல்லாட்சி கொடுக்கத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு எல்லாரும் ஆரம்பத்தில் வர்றவங்கெல்லாம் இதை தான் பேசுகிறாங்க. அதன் பிறகு போக போக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் திமுக, அதிமுக பக்கம் சாஞ்சிடுறாங்க. எதற்காக நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறீங்க, நீங்களும் அப்படித்தாங்க செய்ய போறீங்க, உங்களை நம்பி நாங்கள் எதுக்கு இங்கே ஓட்டு போடணும் அப்படின்னு மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி தான் இருக்கிறது. ஆனால் இந்த சூழலை கருத்தில் கொண்டு விஜய் அவர்கள் சாதுரியமாக சரியான ஒரு நேர்கோட்டில் அரசியல் பயணத்தை நேர்கொண்ட பார்வையில் அவர் பயணம் செய்தால் நிச்சயமாக விஜய் அவர்களுக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பும் ஒரு வாய்ப்பும் தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு இடத்திற்கு போவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் மாவட்ட நிர்வாகிகளும் விஜய்க்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க, அரசியலுடைய நகர்வுகள், அரசியல் பார்வையிலிருந்து விஜய்க்கு எப்படி நிர்வாகிகள் எல்லாம் விஜய்க்கு சப்போர்ட்டாக கட்சிக்கு வலு சேர்க்கிற வகையில் எப்படி அமைய இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பொறுத்து தான் விஜயனுடைய அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகள் முன்னேறி செல்கிறதா பின்னோக்கி நகர்கிறதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதே வேளையில் விஜயகாந்த் அவர்கள் எப்படியெல்லாம் அவருடைய அரசியல் பயணங்களை மக்களை நேரில் சந்தித்து பல போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் நடத்தி பெரிய அளவில் மக்கள் மத்தியில் இடம் பிடித்து விஜயகாந்த் அவர்கள் மிகப்பெரிய ஒரு மாபெரும் தலைவராக இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் மக்கள் எல்லாம் அடுத்த ஒரு அரசியல் மாற்றம் இருக்குங்க, ஒரு புதிய முதலமைச்சர் நமக்கு கிடைக்க போறாங்க, நிச்சயமாக விஜயகாந்த் அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக வர இருக்கிறார்னு கிட்டத்தட்ட பெரிய அளவில் ஒரு கிட்டத்தட்ட 75% அளவில் வந்து மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை இருந்தது. விஜயகாந்த் அவர்கள் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த போகிறார், ஒரு புதிய ஆட்சி புதிய அரசாங்கம் அமையப் போகிறது, விஜயகாந்த் அவர்கள் நிச்சயமாக முதலமைச்சராக வரப்போகிறார் என்கிற பெரிய நம்பிக்கை மக்கள் மத்தியில் வரக்கூடிய அளவில் விஜயகாந்தனுடைய அரசியல் பயணங்கள் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு இடம் தற்போது விஜய் அவர்களுக்கும் இருக்கிறது. ஏற்கனவே பல கட்சிகள் தொடங்கிறாங்க, அது கமலஹாசன் முதற்கொண்டு பல நட்சத்திரங்கள் வராங்க போகிறாங்க, கட்சி தொடங்குறாங்க, பெரிய கட்சியோடு இணைத்துக் கொள்கிறார்கள். அப்போ எதற்காக நீங்கள் கட்சி தொடங்கணும், எதற்காக நீங்கள் வரணும், ஏன் உங்களை நம்பி நாங்கள் ஓட்டு போடணும், நீங்கள் மாற்றத்தை கொடுப்பீங்கன்னு நம்பி தானே உங்களுக்கு நான் ஓட்டு போட்டோம், மீண்டும் நீங்கள் அதே தப்பு பண்ண நாங்கள் ஏன் உங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின்மை தற்போது மக்கள் மத்தியில் அதிக அளவில் இருக்குது. அதே போன்றதான் விஜய் மீதும் நம்பிக்கை இல்லாமல் மக்கள் இருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் தொடர்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தல் தான் எங்களுடைய இலக்கு அப்படின்னு மாவட்ட செயலாளர்களை நியமிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நேற்று நடந்தது. அந்த நிகழ்வில் ஒவ்வொருத்தரையாக தனித்தனியாக அவருடைய அறைக்கு வரவழைத்து தனித்தனியாக 1 to 1 அந்த மாவட்ட நிர்வாகி பொறுப்பாளர்களிடம் பேசி மாவட்ட செயலாளர்களுடைய நியமன கடிதத்தை அவர்களிடம் வழங்கியிருக்கிறார் விஜய் அவர்கள். அந்த வகையில் வந்து உங்களை நம்பி தாங்க நாங்கள் கட்சி தொடங்கியிருக்கிறேன், நீங்கள் வந்து அரசியல் களத்தில் இறங்கி நல்ல வேலை செய்து கட்சி வலு சேர்க்கிற வகையில் செயல்படுங்க, உங்களை நம்பி தாங்க நான் கட்சியை தொடங்கியிருக்கிறேன், உங்களை நம்பி தாங்க 200 கோடி 300 கோடி வருமானத்தை இழந்து விட்டு, அதாவது அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் வருமானத்தை ஒதுக்கிவிட்டு தள்ளிவிட்டு நான் வந்து மக்களுக்காக மக்கள் நலன் சார்ந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்யணும் அப்படிங்கிறதுனால தான் கட்சி தொடங்கியிருக்கிறேன். குறிப்பாக மக்களாகிய ரசிகர்களாகிய உங்களை நம்பி தாங்க கட்சி தொடங்கியிருக்கிறேன், நீங்கள் ஆதரவாக இருக்க வேண்டும், நம்பிக்கைக்குரிய பாத்திரமாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வேண்டுகோளை வந்து பொறுப்பாளர்களை, அதாவது பொறுப்பாளர்கள் மாவட்ட செயலாளர்களாக நியமிக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் விஜய் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவுடைய ஒவ்வொரு அசைவுகளும் எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியில் போக போறார் அப்படிங்கிற ஒரு சலசலப்பு இருக்கு. தற்போது தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணிக்கு வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தொடர்ந்து எழுகிறது. இப்படி அதிமுக பாஜகவுடன் போனால் தமிழக வெற்றி கழகம் யாருடன் கூட்டணி வைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கத்தான் செய்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.